இந்த வீடியோவில் தமிழ்நாட்டில் தொல்லியல் அகழாய்வு மேற்கொள்ளப்பட்ட இடங்களை பற்றி பார்க்கலாம் வாங்க. கீழடி, இது வந்து சிவகங்கை. ஆதிச்சநல்லூர், இது வந்து தூத்துக்குடியில். கொடுமணல், இது வந்து ஈரோடு. மணிக்கொல்லை, இது இந்த ஊர் வந்து கடலூர். பொருந்தல், இது வந்து திண்டுக்கல். பட்டினமருதூர் தூத்துக்குடியில் இருக்குது. கரிவலம் வந்த நல்லூர், இது வந்து தென்காசி. வெள்ளலூர், இது வந்து கோயம்புத்தூர். மோதூர், இது வந்து தர்மபுரி. மரக்கோணம், இது வந்து விழுப்புரம். நெடுங்கூர் கரூர். படவேடு, இது வந்து திருவண்ணாமலையில் இருக்குது. குறும்பன்மேடு, இது வந்து தஞ்சாவூரில்.